அருள் இயல் உயிரோசைகள் எழும்பி ஓங்கி ஒலித்து நிற்கும் அற்புத சந்திரனவன் ஒளியது பரவி நிற்கும் அந்நிலை பிரபஞ்சத்தில் பரவி நிற்கும் அற்புத பிரம்ம முகூர்த்த வேளைதனில் உயராதி காலையாய் உத்தம பிரபஞ்ச ஆதி காலையாய் விளங்கும் இவ்வேளைதனில் சபையாசான் என்னும் நிலைதனை பெரும் நிலையில் பெருமகா பேர் பெற்ற நிலைதனை அதன் அடிநிலையாய் கொண்டவனாய் அந்நிலையை பெற்றவனுக்கு அவ்வையாம் நித்தியநல் பிரம்ம முகூர்த்த ஆசிகள் வழங்குகின்றோம். ஆசான் என்னும் நிலை பெற்ற வேளைதனில் உயர்நிலையாய் அந்நிலையை எண்ணாது தன் உயிர்நிலையாய் சபைதனை கொண்டமர் தன்மைதனில் சிவமகா வாலை சித்தன் என்னும் நிலை உயர் கான் சபைதனிலே அற்புத ஆற்றல்கள் எல்லாம் தனக்குள் மிளிர்ந்திருக்கும் அற்புத நிலையது உயர்ந்து நிற்கும் வேளைதனிலும் அந்நிலையிலிருந்து மீளா அந்நிலைக்குள்ளிருக்கும் நிலை மீளா அத்தன்மைதனை தன்னோடு அகத்தில் வைத்திருக்கும் அகத்தியனுக்கு அவ்வை நித்தியநல் பிரம்ம முகூர்த்த ஆசிகள் வழங்கி மகிழ்கின்றோம். அகத்தியனாய் அமர்ந்தவன் அகத்தியத்திற்குள் அருள் நிலைதனை கண்டவன் அவ்வகத்தியத்தை ஞான நிலையாய் பரப்புபவன். அஞ்ஞான நிலைக்குள்ளிருக்கும் உன் மெய்தனை உலகோர்க்கு பறைசாற்றும் நிலை கொண்டவனுக்கு அவநிலை எதோ அவநிலை எதுவோ அந்நிலை போல் தன்னிலைகள் காண வேண்டும் என்னும் நிலையோடு அவன் சிந்தனை நிலைக்குள் தன் சிந்தனையை புகுத்தி வலம் வரும் அவனுக்கு நல் அடிபணிவு சரணாகதி நிலையோடு வலம் வரும் அற்புத சீடர்கள் யாவருக்கும் நல் நாள் துவக்க ஆசிகள் வழங்கி மகிழ்கின்றோம் அவ்வை.
உயர் காளையை உத்தம காளையாய் எண்ணி ஏற்று நல் பிரம்ம வேலைதனில் சபை நாடி நின்று சபை திசை நாடி நின்று சபையை ஆசானை அகத்தியனை நாடி நின்று அற்புதமாய் உயிர் குரல் ஓசையது நாம வழி ஓசையாய் ஒலிக்கின்ற பொழுது ஏற்றம் பிறந்திருக்கும் இவ்வேளைதனில் என்று அவ்வை விளக்குகின்றோம். நல் இள நிலைதனில் வேண்டி பெற்ற அற்புத ஞான நிலை எமக்குதித்த ஞான நிலை தன் இள நிலையை முதுநிலையாய் மாற்றி நின்று அற்புதமாய் சுயமாய் எழுந்தவன் சிவமகா வாலை சித்தன் என்றுரைக்கின்றோம் அவ்வை. நிலைக்கு கிடைத்த பரிசு நல் உயர் ஆன்ம தத்துவ நிலைக்கு கிடைத்த பரிசென்று அவ்வை உரைத்து அப்பரிசுதனை பெற்றவனை பரிசாய் பெற்ற சீடர்களே வாழ்த்துகின்றோம் அவ்வை. எங்குமில்லா இறை பிரபஞ்ச மகா பேராற்றல்களெல்லாம் வலம் வரும் சபைதனிலே வலம் வருவோர்கள் வந்து நின்று வலம் வருவோர்கள் யாவரும் புண்ணிய நிலை பெற்ற ஜென்மத் தொடர்பில் அமர்ந்திருக்கின்றீர்கள் என்று அவ்வை உரைக்கின்றோம். ஆற்றலது உயராற்றலது காணும் சபைதனில் அகத்தியன் அமர்ந்திருந்து புத சச்சங்க பெருவிழாக்களில் அகத்தியன் பயணமது எங்கும் காணாத இறைபயணம் என்று அவ்வை உரைக்கின்றோம். அகத்தியன் உடன் அமர்வதும் அகத்தியன் உடல் இங்கு அமர்ந்து அவன் அத்துணை சீடர்களோடும் ஆசானோடும் வலம் வருவது பயணம் செய்வதென்பது பூ உலகிற்கு இக்கலியுகத்திற்கு கிடைத்த கொடை என்ற அவ்வை அகமகிழ்கின்றோம். அக்கொடை கிடைத்த அற்புத பிரபஞ்ச மகாசபையில்தான் அவ்வை வந்தமர்ந்து உயர் ஆதிகாலை நித்திய ஆசிகளை வழங்குகின்றோம் என்பதில் பெருமகிழ்வடைகின்றோம் யாம். அனைத்து பேராற்றல்களையெல்லாம் தன்னகம் வைத்திருக்கும் ஆசானின் சீடர்களாய் வலம் வருவோர் அனைவரும் எம் சீடர்கள் என்றுரைக்கின்றான் அகத்தியன். எங்கு கிடைக்கும் இப்பேறு, எங்கு அடைய முடியும் இப்பேறு புகழ் என்று அவ்வை உணர்த்தி நல்நிலையாய் சபைதனில் நடைபெறும் சச்சங்க பெருவிழாக்களில் ஆங்காங்கு அமர்ந்திருக்கின்ற அற்புத சீடர்கள் அருகாமைதனில் நடக்கும் சச்சங்க நிகழ்வில் கலந்து கொண்டு அருள்நிறை அகத்தியன் கூறும் அற்புத ஆசி சிவமகா வாலை சித்தனுக்குள் இருந்து எழும் அற்புத பேராற்றல் கொண்ட ஆசி மொழிகளை கேட்டு அருள் ஞான நலவளம் பெற்று வளம் வர அவ்வை நல்ல ஆசிகள் பிரபஞ்ச மகாசபைக்கு வழங்கி மகிழ்ந்து அமர்கின்றோம் சுபவேளைதனில்.